HMPV virus தாக்குதல் பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். HMPV என்பது பொதுவாக குளிர்காலத்தில் பரவும் ஒரு வகை சுவாச வைரஸாகும். இது குழந்தைகள் மற்றும் முதியவர்களில் அதிகமாக பாதிப்பை ஏற்படுத்தும். இந்த வைரஸ் தாக்குதல் பொதுவாக சளி, இருமல், காய்ச்சல் போன்ற அறிகுறிகளை ஏற்படுத்தும். சில சமயங்களில் இது நிமோனியா போன்ற கடுமையான நோயையும் ஏற்படுத்தலாம். HMPV virus எவ்வாறு பரவுகிறது? இந்த வைரஸ் தாக்கப்பட்ட நபரின் இருமல் அல்லது தும்மல் மூலம் காற்றில் கலந்து பரவுகிறது. மேலும் பாதிக்கப்பட்டவர்கள் தொட்ட பொருட்களை தொடுவதன் மூலமும் இது பரவலாம். HMPV வைரஸின் அறிகுறிகள் என்ன? சளி, இருமல், காய்ச்சல், மூச்சு விடுவதில் சிரமம், தலைவலி, உடல் வலி, குமட்டல், வாந்தி. HMPV வைரசுக்கு சிகிச்சை. தற்போது HMPV வைரசுக்கு குறிப்பிட்ட சிகிச்சை எதுவும் இல்லை. பொதுவாக இந்த வைரஸ் தாக்குதல் தானாகவே குணமாகிவிடும். ஆனால் காய்ச்சல் மற்றும் வலியை குறைக்க மருத்துவரின் ஆலோசனைப்படி மருந்துகளை எடுத்துக்கொள்ளலாம். HMPV வைரஸை எவ்வாறு தடுக்கலாம்? அடிக்கடி கைகளை சோப்பால் நன்றாக கழுவுதல். இருமும்போது அல்லது தும்மும்போது வாய் மற்றும் மூக்கை கைக்குட்டை அல்லது கை முகப்பு மூடிக்கொள்ளுதல். நோய்வாய்ப்பட்டவர்களுடன் நெருங்கிய தொடர்பை தவிர்க்கவும். பொது இடங்களில் தொடுவதற்கு வசதியான பொருட்களை தொடாமல் இருப்பது. HMPV virus தாக்குதல் குறித்து உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் உடனடியாக மருத்துவரை அணுகவும். குறிப்பாக குழந்தைகள், முதியவர்கள் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்தவர்கள் மருத்துவரின் ஆலோசனையை பெறுவது மிகவும் முக்கியம். மேலும் தகவல்களுக்கு உங்கள் மருத்துவரை அணுகவும். உங்களுக்கு இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.